அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தற்போதுள்ள திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? தற்போதுள்ள திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? இதற்கான சரியான விடையை பாருங்கள். ஆப்ஷன் ஏ இருபத்தி எட்டு. தற்போதுள்ள திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு. அடுத்த வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதப்பட்ட ஆண்டு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த வினா, தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி ஹோக்கன். நான்காவது வினா, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? இதற்கான விடை பாருங்க. ஆப்ஷன் டி குமரிலப்பட்டர். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். ஐந்தாவது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான விடை பார்க்கலாம். Option A Caldwell. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்னா கால்டுவெல். ஆறாவது வினா, தமிழ் ஓவியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் ஓவியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடையை பார்க்கலாம். Option C Erode Tamilinban. Tamil ஓவியம் என்றும் கவிதை நூலின் ஆசிரியர் வந்து ஈரோடு தமிழ் இன்பன். ஏழாவது வினா, உலக தாய்மொழி நாள். உலக தாய்மொழி நாள். இதற்கான விடையை பார்க்கலாம். ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி ஒன்று. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. எட்டாவது வினா, இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று கூறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா அது. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று கூறும் நூல் வந்து இதற்கான விடை ஆப்ஷன் டி பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் என்று கூறும் நூல் பிங்கள நிகண்டு. ஒன்பதாவது வினா, தமிழ் விடுதூது என்னும் இலக்கிய நூல் எந்த வகையை சார்ந்தது? தமிழ் விடுதூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. இதற்கான விடையை பார்க்கலாம். ஆப்ஷன் சி சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தமிழ் விடுதூது வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது.
பத்தாவது வினா, சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? இதற்கான விடையை பார்க்கலாம். ஆப்ஷன் சி தூது. சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. பதினோராவது வினா, சிந்தாமணி இலக்கண குறிப்பு தருக. சிந்தாமணி என்பதற்கு இலக்கண குறிப்பு தருக. இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிந்தாமணிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பன்னெண்டாவது வினா, தமிழ் விடு தொகுதியில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. ஒரு முக்கியமான வினா இது. தமிழ் விடு தொகுதியில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. இதற்கான விடை ஆப்ஷன் சி இரநூத்தி அறுபத்தி எட்டு. தமிழ் விடு தொகுதியில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி எட்டு. பதிமூன்றாவது வினா, கிராப் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? கிராப் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ செதுக்கி. கிராப் என்ற சொல்லின் தமிழ் சொல் செதுக்கி. பதினாலாவது வினா, கவிதா உரை படித்தாள் என்பது எவ்வகை தொடர்? நல்லா பாருங்க. கவிதா உரை படித்தாள் என்பது எவ்வகை தொடர்? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி செய்வினை தொடர். ஏன்னா செய்பவரை முதன்மைப்படுத்துச்சுன்னா அது வந்து செய்வினை தொடர். அப்போ கவிதா உரை படித்தாள், அப்போ கவிதாவை இங்கே முதன்மைப்படுத்துகிறாங்க, அதனால இது செய்வினை தொடர். பதினைஞ்சாவது வினா, தொண்ணூறு என்பதன் தமிழெண் எது? தொண்ணூறு என்பதன் தமிழெண் எது? இதற்கான விடை வந்து ஆப்ஷன் சி. பதினாறாவது வினா, கடல் சூழ்ந்த இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் நன்னீரின் அளவு எத்தனை விழுக்காடு? கடல் சூழ்ந்துள்ள இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் நன்னீரின் அளவு எத்தனை விழுக்காடு? இதற்கான விடை ஆப்ஷன் பி இரண்டு புள்ளி அஞ்சு. பதினேழாவது வினா, உலக சுற்றுச்சூழல் நாள் என்று. உலக சுற்றுச்சூழல் நாள் என்று. இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி ஜூன் அஞ்சு. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் அஞ்சு. பதினெட்டாவது வினா, கரிகால் சோழன் கட்டிய அணை எது? கரிகால் சோழன் கட்டிய அணை எது? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி கல்லணை. கரிகால் சோழன் கட்டிய அணை கல்லணை. பத்தொன்பதாவது வினா, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் சங்க பாடல் இடம்பெறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா இது. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் சங்க பாடல் இடம்பெறும் நூல். இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி புறநானூறு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் சங்க பாடல் இடம்பெறும் நூல் புறநானூறு. இருபதாவது வினா, தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை டேஸ் என்று கூறுவர். தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை வந்து டேஸ் என்று கூறுவர். இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி திருமஞ்சனம் ஆடல். தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை வந்து திருமஞ்சனம் ஆடல் என்று கூறுவர்.
இருபத்தி ஓராவது வினா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? இதற்கான விடையை பாருங்க. Option D sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். இருபத்தி ரெண்டாவது வினா, சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? இதற்கான விடையை பாருங்க. Option A Avvai. இருபத்தி மூன்றாவது வினா, நீரின் இன்றியமையாயை திருவள்ளுவர் டேஸ் எனும் தலைப்பில் பாடியுள்ளார். நீரின் இன்றியமையாமையை திருவள்ளுவர் டேஸ் என்னும் தலைப்பில் பாடியுள்ளார். இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி வான் சிறப்பு. இருபத்தி நாலாவது வினா, மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. Option A Mangudi Marudhanar. மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார். இருபத்தி அஞ்சாவது வினா, நீரின்றி அமையாது உலகு என்று கூறியவர் யார்? நீரின்றி அமையாது உலகு என்று கூறியவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. Option B Thiruvalluvar. நீரின்றி அமையாது உலகு என்று கூறியவர் திருவள்ளுவர். இருபத்தி ஆறாவது வினா, நீரின்றி அமையாது யாக்கை என்று கூறியவர் யார்? நீரின்றி அமையாது யாக்கை என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Avvaiyar. நீரின்றி அமையாது உலகுனா திருவள்ளுவர், நீரின்றி அமையாது யாக்கைனா ஔவையார். இருபத்தி ஏழாவது வினா, மாமலை போற்றுதும் என்று கூறியவர் யார்? மாமலை போற்றுதும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி இளங்கோவடிகள். மாமலை போற்றுதும் என்று கூறியவர் இளங்கோவடிகள். இருபத்தெட்டாவது வினா, முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. Option C John Pennycuick. Mullai Periyar அணையை கட்டியவர் வந்து ஜான் பென்னி குயிக். இருபத்தி ஒன்பதாவது வினா, உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை பெயர் என்ன? உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ கூவல். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை பெயர் வந்து கூவல். முப்பதாவது வினா, பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் எது? பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் டேஸ் எனப்படும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இளஞ்சி. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் இளஞ்சி. முப்பத்தி ஓராவது வினா, கல்லணையின் நீளம் எவ்வளவு? கல்லணையின் நீளம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்பது அடிகள். கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடிகள். முப்பத்தி ரெண்டாவது வினா, மிசை என்பதன் எதிர்ச்சொல் யாது? மிசை என்பதன் எதிர்ச்சொல் யாது?
இதற்கான விடை ஆப்ஷன் ஏ கீழே. மிசைனா மேலே, அதுக்கு எதிர்ச்சொல்லு கீழே. முப்பத்தி மூன்றாவது வினா, பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ தமிழொலி. பட்டமரம் என்ற கவிதை எழுதியவர் தமிழொலி. முப்பத்தி நாலாவது வினா, தமிழொலியின் இயற்பெயர் என்ன? தமிழொலியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஜயரங்கம். தமிழொலியின் இயற்பெயர் விஜயரங்கம். முப்பத்தஞ்சாவது வினா, சேக்கிழார் பெருமாள் பாடியது எது? சேக்கிழார் பெருமாள் பாடியது எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் பெருமாள் பாடியது திருத்தொண்டர் புராணம். முப்பத்தாறாவது வினா, சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி அருண்மொழி தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். முப்பத்தி ஏழாவது வினா, உத்தம சோழ பல்லவன் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? உத்தம சோழ பல்லவன் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. Option D Sekkizhar. உத்தம சோழ பல்லவன் என்னும் பட்டம் பெற்றவர் சேக்கிழார். முப்பத்தெட்டாவது வினா, புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்று பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. Option D G Pope. அடுத்த வினா, தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா அது. தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான விடையை பார்க்கலாம். Option B Purananuru. தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் புறநானூறு. கடைசி வினா, புன்புலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. புன்புலம் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி பண்பு தொகை. புன்புலம் என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பது வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.